வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பாக் ஜலசந்தி பகுதியில் நேற்று நீடித்துக் கொண்டிருந்த அந்த கடலோட இணைந்த காற்று சுழற்சி, அதாவது கடல் மற்றும் தரையோட இணைந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே ஏற்றிக் கொண்டிருந்தது. எந்த ஒரு எந்த ஒரு காற்று எந்த இடத்தில் நுழைந்தாலும் அதை இயக்கக்கூடிய ஒரு செட்டிங் எப்பொழுதுமே இருக்கும் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அது உயரழுத்தமோ தாழ்வழுத்தமோ ஏதோ ஒன்று இருந்தால்தான் காற்றை கொண்டு வந்து ஏற்றும் குவிக்கும், காற்றை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வழி நடத்தும், திசை மாற்றும் எல்லாமே இருக்கும். ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பு. அந்த கட்டுப்பாட்டு அமைப்பு, காற்றை கொண்டு வரும் அமைப்பு, காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை மீது நீடித்திருந்து இப்பொழுது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை அடைந்திருக்கிறது. இது தற்பொழுது கன்னியாகுமரி கொழும்பு இடைப்பட்ட மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டிலே இப்பொழுதுதான் முழுமையாக ஏற்ற தொடங்கியிருக்கு. அதாவது கிழக்கு காற்று நேற்று நுழைந்தாலும் சென்னையில் நுழைந்து அப்படியே டெல்டாவிற்குள் வந்து கொண்டிருந்தது. வடக்கே நுழைந்து தெற்கு நோக்கி வந்தது. இப்பொழுது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் மேற்கத்திய இடையூறு இமயமலையில் இருக்கக்கூடிய தாழ்வு சுழற்சியும் கிழக்கு காற்றை வடக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் ஈர்க்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் நோக்கி கிழக்கு காற்று நுழைய இருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு அதிகாலையில கடலோரம் மீண்டும் தீவிரமடைந்திருக்கக்கூடிய மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களுக்கு தற்பொழுது கடலோர பகுதியிலிருந்து தொடங்கி உள்ளே முன்னேறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சற்று கனமழை பொழிவு பொழிய இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பொழுது விடிந்ததும். அதே போல சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பொழிந்து வருகிறது. அது தென் சென்னையில் கொஞ்சம் கூடுதலாக நேற்றைக்கு பொழிந்தது. ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்றைக்கு வடகடலோர மாவட்டங்களில் பொழிந்திருக்கு. ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் வடகடலோரத்தில் பொழிந்திருக்கு. இப்போ இடையில இந்த கடலோர பகுதிகளிலையும் சில இடங்களில் தூறல் சரளாவே இருந்திருக்கு. அதில் நல்ல மழை இல்லை என்றாலும் அந்த இடத்திற்கு இப்பொழுது பொழுது விடியும் பொழுது காலை ஏழு எட்டு மணிக்கெல்லாம் ஆறு ஏழு எட்டு மணிக்குள்ளெல்லாம் பெரிய பொழிய தொடங்கிடும். கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதி உள்ளே வந்துடும். மெல்ல காலைக்கு பிறகு கடலோர மாவட்டங்களின் மேற்கு பகுதிக்கும் வந்துடும் மழை.
இன்றைக்கு மதியத்திற்குள் உள் மாவட்டங்களுக்கும் வந்துடும். திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், கடலூர் உள்பகுதி, மேற்கு பகுதி, விருதாச்சலம், சேலம் எல்லை வரைக்கும், விழுப்புரத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், அதே போல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தை தாண்டி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், அதையும் தாண்டி கல்வராயன் மலைக்கும், கொல்லிமலை, பச்சைமலை போன்ற பகுதிகளுக்கும், அதையும் தாண்டி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மதிய மாலையில மழைப்பிடிப்பு எட்டிவிடும். பிறகு இது உள்ளே எட்டும் பொழுது அதே நேரத்தில் தென்கடலோரமும் மழைப்பிடிப்பு தொடங்கும். ஏற்கனவே தென்கடலோரத்தில் தூறல் காணப்பட்டது. புதுக்கோட்டைக்கெல்லாம் இப்போ மழைப்பிடிப்பு தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு மதியத்திலிருந்து தூறல் சரலாக இருந்தாலும் மதியத்திலிருந்து அது மிதமான மழைப்பொழிவாக மாறி புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், திருச்சி மத்திய, தெற்கு, வடக்கு எல்லா பகுதிக்குமே இன்றைக்கு மாலைக்கு பிறகுதான் அது நீலகிரி, ஈரோடு மாவட்டத்தோட பகுதிகள், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு மாலைக்கு பிறகு நல்ல மழை பொழிவை கொடுக்க தொடங்கும். நாளை தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைன்னு சொல்லியிருக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் சேர்த்து கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மாலைக்கு பிறகு எட்டி பிடித்து இன்று இரவுக்கு மேல் நாளை அதிகாலை, காலை, நாளை மதியமெல்லாம் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட தென் கடலோர, தென் உள்பகுதி, மத்திய உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதையும் தாண்டி மைசூர், பெங்களூருக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். திருப்பத்தூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் ஏற்பட்ட குப்பம் பகுதிக்கும், சித்தூர் மற்றும் ஆந்திர பகுதிகளுக்கும், தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை பொழிவை கொடுத்து நாளை மாலை டெல்டாவில் விடைபெற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை விடைபெறும் மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரை இருக்கும். எப்பொழுது தொடங்கினாலும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரைக்கும். அதே போல தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நாளைக்கும் திங்கட்கிழமை, சாரி மன்னிக்கவும், செவ்வாய்க்கிழமை அதிகாலை வரைக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை குடியரசு தின மாலை ஐந்தரை மணி வரைக்கும். சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளை மதியம் ரெண்டரை மணிக்குள்ள முடிஞ்சிடும். கடலூருக்கெல்லாம் ஒரு மூன்றரை நாலு மணிக்குள்ள முடிஞ்சிடும். டெல்டாவிற்கு ஒரு ஐந்தரை மணிக்குள்ள. ஆக இந்த மழை வானிலை நாளை மாலை கிழக்கு கடலோரம் நிறைவடைந்து, உள்பகுதிகளில் நாளை இரவு நிறைவடைந்து, நாளை நள்ளிரவு மேற்கு பகுதியில் நிறைவடைந்து, நாளைய மறுதின அதிகாலை மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள எல்லையோரத்தில் நிறைவடைந்து, கேரள பகுதிகளில் இருபத்தி ஏழாம் தேதி காலை மதியத்திற்குள் நிறைவடைந்துடும். இந்த நிகழ்வு மழைப்பொழிவு மாலத்தீவை தாண்டி விலகி போய்விடும் என்பதனால இலங்கைக்கு மழைப்பொழிவு சாரல் தூள் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டிற்கு இடைவெளி கொடுத்துடும். குளிராலை வந்துடும், குளிர் வந்துடும்.
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு குளிர் வானிலையாக மாறிடும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை உறுதி. நாளை மாலை இரவு வரை பொறுமை காக்கவும். இருபத்தி ஆறாம் தேதி தான் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மதியமே எட்டி பிடித்தாலும் இன்றைக்கும் மாலை இரவு ஒரு குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும். நாளை இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது முழுமையான எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்க நாளை மாலை ஆகிவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளை நள்ளிரவு வரைக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. டெல்டாவிற்கு நாளை மாலை ஐந்தரை மணி வரைக்கும், தென் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு என்று சொல்லிவிட்டேன். அடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு குளிரை கொடுத்து இருபத்தி ஒன்பதையும் குளிரை கொடுக்கும். முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி இலங்கைக்கு அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது டெல்டாவின் தென்கடலோரத்திலையும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் நனைக்கும் மழை தூறல் மழை பொழிவு இருக்கும். டெல்டாவின் அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும் முப்பது முப்பத்தொன்று பிப்ரவரி ஒன்று இந்த மூன்று நாளும் அச்சுறுத்தும் மழை டெல்டாவிற்கு இருக்கிறது. ஆக வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று அச்சுறுத்தல் மட்டும்தான். நிலக்கடலை விதைக்கலனா விதைக்கலாம், அறுவடையை செய்யலாம். ஆனால் அச்சுறுத்தல் மிரட்டல் இருக்கும். ஆனால் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி மழை எப்படி இருக்கிறது, எட்டி பிடிக்குமா என்பதை அறுவடைகளுக்கு மட்டும். ஆனால் எட்டி பிடித்தாலும் நிலக்கடலை விதைப்பிற்கு பாதிப்பு இருக்காது. இந்த மழை இடைவெளி இந்த மழை நிறைவடைந்ததும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பத்து நாட்களுக்கு இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு இலங்கைக்கு எட்டும். அடுத்த மழை பத்தாம் தேதியிலிருந்து வலுவான மழையாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு பத்து பதினைந்து நா பதினெண்டு ரெண்டு நாட்களுக்கு ஒரு மிரட்டல் தூறல் சாரலோட போய்விடும். அதனால விதைப்பு செய்கிறவங்க செய்யலாம். அறுவடைக்கு மட்டும் இடையூறு கொடுக்கும். நனைக்கும் மழைப்பொழிவுகள்லாம் இருக்கிறது. முப்பது முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி, அப்புறம் ஆறு ஏழு எட்டு தேதி பிப்ரவரி இருக்கு. பிப்ரவரி பத்திலிருந்து ஒரு வலு பதினாறாம் தேதி கண்டிப்பாக தெரியுது ஒரு வலுவான நிகழ்வாக. அதே போல் பிப்ரவரி இறுதியிலையும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு பிப்ரவரி பதினைந்து தேதிக்கு மேல் பிப்ரவரி பிற்பகுதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அவசியம். வானிலை அறிக்கை கேட்காமல் பயிர் செய்பவர்களுக்கு என் நானே அனு அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். என்னிடம் கைபேசி பேசி நஷ்டம் ஏற்பட்டவர்களும் உண்டு. கைபேசி அதாவது நஷ்டப்பட்டேன் என்று கைபேசியில் வானிலை அறிக்கை கேட்காமல் தகவல் தெரிவித்து மழை எப்பொழுது விலகும் என்று பதட்டத்தோடு கேட்பவர்களும் இப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே வானிலை என்பது விவசாயத்திற்கான அடிப்படை. வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பெய்யாது. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கும் ஒரே வார்த்தை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.